Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம முத்து செல்வத்துக்கிட்ட நீ ஃபங்க்ஷனை நடத்துறதுக்கான ஏற்பாடை பண்ணு, நான் காசோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்ல. இங்க மனோஜும் ரோகிணியும் சேர்ந்து பாடி கார்டு, அதாவது செக்யூரிட்டிக்கு ஆள் எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தவங்களும் இன்டர்வியூக்கு மாதிரி வந்துட்டு போறாங்களாட்டுக்கு. ஆனா நம்ம மனோஜ் ஓவரா வந்து கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. கடைசியா வந்து ஒரு பாடி பில்டர் மாதிரி என்ட்ரி கொடுக்குறாப்ல. என்ட்ரி கொடுத்த உடனே நம்ம மனோஜ் பார்த்தா அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு சும்மா ஹைட்டாகவும் சும்மா வெயிட்டாகவும் இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இவர் ஓகேங்கிற மாதிரி தான் தோணுது அப்படின்னு ரோஹிணி சொன்ன உடனே அவரை உட்கார வச்சு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி நீ என்ன வேலை பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இதுக்கு முன்னாடி நான் நிறைய பேத்துக்கிட்ட வேலை பார்த்தேன், அரசியல்வாதி கிட்டலாம் வேலை பார்த்தேன், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செட்டில் ஆகிட்டு டெல்லியிலையும் ஃபாரின்லையும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் ரொம்பவுமே ராசியானவன் தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு, சரி உன்னைய நான் சேர்த்துக்கிறேன், உனக்கு சம்பளம் எவ்வளோ எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, என்னால் அதிகமாகலாம் கொடுக்க முடியாது, ஆரம்பத்தில் 10,000 தான் தர முடியும் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாப்புல. அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு காலையில் நான் வீட்டில் சாப்பிட்டு வந்துடுவேன், எனக்கு மதியானமும் நைட்டு மட்டும் நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுத்தா அது பயங்கர லிஸ்ட்டாக போகுது, அவ்வளோ சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இப்படிலாம் சாப்பிட்டா தானே என்னால் உடம்ப மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரி நீ பார்க்கறதுக்கு இப்போ சும்மா வெயிட்டாக இருக்க, நீ எப்படி என்னையெல்லாம் காப்பாற்றுவ, உனக்கு சண்டைலாம் தெரியுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, மனோஜை தூக்கி சும்மா அலேக்கா அந்தரத்தில் சுற்றுற மாதிரி சுற்றி விட்டுறாப்புல. இதெல்லாம் பார்த்து மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளை வேலையிலையும் சேர்த்துக்கிறாப்புல. இனி என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன காமெடிலாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இங்கே நம்ம முத்து நேராக மீனா கிட்ட வந்து விஷயத்த சொல்லி பணத்தை கேட்குறாப்புல. நம்ம மீனா நம்ம ப்ரொமோல தான் ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா, கொடுக்கவே முடியாது, இந்த அர்ஜென்ட் செலவுனா என்ன கொடுக்கலாம், ஏதோ ஆஸ்பத்திரி இது மாதிரினா பணத்தை கொடுக்கலாம், ஆனால் இந்த இதுக்கெல்லாம் என்னால் பணம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு கராராக சொல்லிடுறாங்க. முத்து எவ்வளவோ கெஞ்சி கேட்டு பார்க்குறாப்புல, ஆனால் மீனா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கார் செட்டுக்கு முத்து வந்து பார்த்தா அங்கே செல்வம் இல்லை. செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு தேவையான வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாப்லையாட்டுக்கு. முத்து பணம் இல்லாமல் அல்லாடிக்கிட்டு இருக்காப்புல. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.